ஹலோ ஹாய் கைஸ், நான் உங்க சீனு பேசுகிறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வத்தல்மலைக்கு தான் வந்திருக்கோம். Dharmapuri யில் இருக்கக்கூடிய வத்தல்மலைக்கு வந்திருக்கோம். ஸோ எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பசங்களாக சேர்ந்து நண்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் ஒரு வீடியோ எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பசங்களோட சேர்ந்து நண்டு பிடிக்க வந்திருக்கோம். ஸோ நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே ஆல்ரெடி ஒரு நண்டு பிடிச்சிட்டாங்க. சரி வாங்க பார்க்கலாம் எப்படி நண்டுலாம் பிடிக்கிறாங்க. நம்ம நண்டை பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற வரைக்கும் இந்த வீடியோ இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ரெண்டு நண்டு பிடிச்சிட்டாங்கங்க. இப்படியெல்லாம் ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி நண்டு பிடிக்கிறாங்கன்னு பாருங்களேன்.
பைய பக்கம் கூடடா, அது அவ்வளோ வரைக்குமே வருமாடா.
ஸோ எவ்வளோ ஒரு ஈஸியான ஒரு முறையில் வந்து நண்டை பிடிக்கிறாங்கன்னு பாருங்க. கம்பியை வச்சு அதில் வந்து கோழியோட குடலை தாங்க யூஸ் பண்ணுறாங்க. கோழியோட வேஸ்ட் குடலை வச்சு அந்த நம்ம ஆற்றுக்குள்ளே வந்து அதை விட்டோம்னா அது வந்து கரெக்டாக கவ்வி பிடிக்குதுங்க. அதை வந்து கடிச்சு அந்த அதோட வாசனைக்கு வந்து கடிச்சு பிடிச்சி அப்படியே தூக்கி அப்படியே ஈஸியாக பிடிச்சிடுறாங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. அண்ணாச்சி பழங்க. ஆனால் இன்னும் பெருசாகலை. இதை பறிச்சுலாம் சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா இது வந்து பட்டான இலைன்னு சொல்கிறாங்க. பாருங்க ஒரு நண்டு பிடிச்சிட்டான் பாருங்க. அதுக்குள்ள என் கையில கூட ஏய் கடிச்சிரு போயிடா. ஏ புடி புடி,
அப்படி இறங்கி குத்திரா கொடுக்கலங்க எல்லாம்.
வேற லெவலு. இங்க இருக்கிற குரூப்லேயே இவன் மெயினா நண்டு பிடிக்கிற ஆளுங்க. இவனுக்கு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. கையிலே பிடிப்பான் சொல்ல போனா. ஆனா நமக்கெல்லாம் பயமா இருக்குங்க. கையில பிடிக்கும் போது கையை வந்து கடிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கு. ஆனா இவனுங்க பாத்தீங்கன்னா அசால்ட்டா நண்டு பிடிக்கிறானுங்க. அடுத்த ஒரு குட்டி நண்டு பிடிச்சிருக்கான் பாருங்க. ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்குங்க இந்த இடம். ஆனா இங்க பாம்பு கூட இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எப்ப வந்து காலை கடிக்குன்னு தெரியல. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய நண்டை பிடிச்சிருக்கான்ட்டு. ஏய்
ஏய் பையன் ஒழுங்கு அதே பத்து கிளீட எப்படி வருது பெருசா கிளீட அது வாட்டு அப்படி லக்குன்னு
வேற லெவலு கைஸ். நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நண்டு கிட்ட பிடிச்சிட்டோம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய பெரிய பெரிய நண்டு இருக்குங்க கைஸ். அடுத்து ஒரு பெரிய நண்டை பிடிச்சிட்டான் பாருங்க. இது ரொம்ப பெருசுங்க. புடிடா, ஏதாச்சும் ஒரு நண்டை புடுறா, எதுக்குடா வந்திருக்க வேஸ்ட் ராணி. இங்க பாருங்க, இவன் செம்ம டேலண்டான ஆளு நண்டு பிடிக்கிறதுல. என்ன ஒண்ணு கடல் பக்கம் இல்லாம போயிட்டான். ரொம்ப பெரிய பெரிய நண்டெல்லாம் பிடிச்சிருப்பான் போல கைஸ்.
நூறா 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 நான் பார்த்து நூறா
ஆடா பாவி, இவன் போடுற சத்தத்திலே ஓடிருச்சுங்க நண்டு. போறானுங்க, மாட்டிக்கிச்சுங்க. ஏ அப்படியே தூக்கி காட்டுறாங்க.
புடிவே புடி புடிக்கணும்.
டேய் இங்க தூக்கி காட்டுறா.
எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி காட்டணும். என்ன பாரு ஆனந்த் பாரு.
புறா புறா டேய் பைய புறா.
டேய் டேய் இங்க தூக்கி காட்டு. பசங்க வேற லெவல்ல நண்டு பிடிச்சிட்டு இருக்கிறானுங்க. இங்க பாருங்க, அடுத்து ஒரு சூப்பரான ஒரு நண்டு பிடிக்க போறானுங்க. பெரிய நண்டுங்க இது.
சரியான நண்டு வேட்டையே.
கையிலே பிடிச்சிட்டான் பாருங்க நண்டு. விட்டுட்டியா? இல்லைங்க, இவன் பாருங்க கொடூரமான வேட்டையில இறங்கிட்டான்.
நானா அந்த நண்டான
நீ எங்கே எஸ்கேப் ஆகிறோன்னு சொல்லிட்டு கையிலே பிடிக்கிறான் பாருங்க. கிட்ட இங்கே பாருங்க, கையிலே பிடிச்சிட்டான் பாருங்க. ஏ கை அதை அழைச்சி கட்டுறா.
அங்கிருந்து அங்க ஓடி போயிச்சா?
இங்கே பாருங்க எவ்வளோ தைரியம் சொல்லி சொல்லிட்டு எங்கே போனாலும் உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு கையிலே பிடிச்சிட்டான் பாருங்க.
ஓட்ட அங்க அவ்வளோ பெருசு இருந்துச்சா?
அழைச்சி கட்டுறா.
போற அங்க ஏறி போகுது.
விட்றாம என்கிட்ட
சோ இந்த ஆறு வந்து இந்த Vathalmalai யில் இருக்கக்கூடிய எல்லா ஹில்ஸ்லேருந்து வர தண்ணிங்க. ஸோ இன்னொரு நண்டை பிடிக்க போகிறான்னு நினைக்கிறேன். ஆ பிடிச்சிட்டாங்க, இன்னொரு நண்டை பிடிச்சிட்டான் பாருங்க. அப்படி எங்கே கட்டுறேன், எங்கே கட்டுறேன். பாம்பு எதுவும் இல்லைன்னா பரவாயில்ல, காலை கணக்கு அடிச்சிருச்சுன்னா. அடுத்து ஒரு ரெண்டு சூப்பராக பிடிச்சிட்டான். அப்படி இங்கே காட்டுறா. யார் சாமி நீ? எங்கே அந்த நண்டை காட்டு.
இங்கே வைக்கலாமா?
ஏய் நல்லா நல்லா காட்டு.
வைக்கலாமாடா அப்படியே?
இவ்வளோ ஈஸியாக நண்டை பிடிக்கிறானுங்க பாருங்க.
இப்போதான் நானே
ஏய் பார்த்து அங்கே பாருங்க, அங்கே ஒரு நண்டு பிடிக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். கைஸ் இங்கே பாருங்க, தண்ணி பாம்பு. நல்ல வேலைங்க, நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும்.
டேய் உன் காலன் பரவாயில்ல.
கவட்டியில கைய விட
லூசு கைஸ், ஒரு நிமிஷம் ரொம்பவே பயந்துட்டேன். இங்கே பாருங்க பாம்பு.
அது க்ளோஸ் பண்ண.
கைஸ் அங்கே பாருங்க பாம்பு. ஆனால் கடிச்சிச்சுன்னா அவ்வளோதான்.
ஏய் அது விடுறாங்க சந்துல. ஆகாது.
ஒன்றும் ஆகாதா? என்ன பாம்பு?
தண்ணி பாம்பு.
கைஸ் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து தண்ணி பாம்பு, கடிச்சாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ரொம்பவே பயமாக இருக்கும். ஏன்னா நம்ம அது கடிச்சா விஷம் இருக்குது இல்லாதது அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் கடிச்சிச்சுன்னா நமக்கு என்ன எவ்வளோ பயமாக இருக்கும். கைஸ் ஆர்வமாக ரொம்ப ஆர்வமாக பிடிக்கிறானுங்க. ஒரு நண்டு ஆல்மோஸ்ட் பாருங்க மேலே வந்துருச்சு. ஆனால் அது வந்து கடிச்சு பிடிக்க மாட்டேங்குதுங்க. கைஸ் அடுத்து ஒரு சூப்பரான நண்டை பிடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, இது ஒரு கண்ணு. இதோட ஓடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. அடுத்து ஒரு திறமைசாலி பாருங்க, எவ்வளோ பெரிய நண்டை பிடிச்சிருக்கான். நிறைய நண்டை பிடிச்சிட்டுக்கிறானுங்க பசங்க.
ஹலோ காய்ஸ், இங்கே பாருங்க காய்ஸ், இடமே எவ்வளோ இக்கட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த இக்கட்டுலேயே நம்ம போய் நம்ம நண்டு பிடிக்கலான்ட்டு வந்திருக்கோம்.
பசங்க பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இங்கே பாருங்க, இது ரொம்பவே முள்ளாக இருக்குங்க.
கஷ்டப்பட்டு தாங்க இந்த நண்டெல்லாம் பிடிக்கிறோம் நாங்களும்.
நாங்கள் இதுக்குள்ளே தான் தூந்து நடந்து போயிட்டு இருக்கிறோம். Friends, உங்கள் ஊரில் இந்த மாதிரி பசங்களோட சேர்ந்து நண்டு பிடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
என்னடா இதுக்கு இங்கெல்லாம் வேணாடா, வாடா. எங்கிது
நாங்கள் இன்றைக்கி வந்து பசங்களோட சேர்ந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணி தான் அந்த நண்டெல்லாம் பிடிச்சி சமைக்க போகிறோம்.
அடா வாடா.
ஆற்றுல நண்டு பிடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கங்க. சூப்பரான ஒரு பிளேஸுங்க இந்த இடம். அங்கே பாருங்க. ஆனால் இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு Falls இல் போய் குதிக்குங்க. அந்த Falls ஐ நான் காட்டுறேன் வீடியோவில், லாஸ்ட்டாக காட்டுறேங்க அந்த Falls எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக அந்த Falls உக்கு போகிறோம், குளிக்கிறோம், என்ஜாய் பண்ணிட்டு தான் போகிறோம்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக போகிறோம், குளிக்கிறோம்.
பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸுங்க. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குங்க நினைக்கிறேன்.
இதெல்லாம் கம்மி காய்ஸ், இன்னும் முன்னாடி வந்து பாருங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். வாங்க.
ஏதாச்சும் பேசுகிறா?
வாங்க போலாம், வாங்க போலாங்க.
நான் ஒண்டியே பேசிட்டுக்கிறேங்க, எவனும் பேசவே மாட்டான். ரொம்பவே கேமரா ஷை போல.
ஆமாங்க, இவன் யூடியூபரு, இவன் பேசுவான், நாம் அப்படியா?
ஆமாம், நான் பெரிய யூடியூபர், வீடியோ எடுக்கலான்னு கூப்பிட்டா நான் ஏதோ யூடியூப்ல வந்து காசு சம்பாதிக்கிறேனாமா. எனக்கு யூடியூப்லேருந்து இது வரைக்கும் ஒத்த பைசா கூட வரலங்க. நான் அது ஒரு வீடியோவாக மேக் பண்ணுறேன்.
ஸோ இவன் என்ன கேட்குறான்னா, வீடியோ பண்ண கூப்பிட்டா இவனுக்கு சம்பளம் கொடுக்கணுமா? நான் இதெல்லாம் என்னன்னு சொல்கிறது.
ஆமாம் காய்ஸ், என்ன காய்ஸ் கஷ்டப்பட்டு வந்து வீடியோலாம் எடுத்து கொடுக்குறோம், ஒரு இன்கம் பார்த்தா தானே.
ஆ இன்கம் வந்தால் கொடுக்கலாம் கைஸ், நமக்கே இன்கம் வரல இது வரைக்கும். நான் அது ஒரு வீடியோவை மேக் பண்ணுறேன்.
நடு நடு போகலாம் போகலாம்.
ஐ சூப்பராக இருக்குது பாரு.
பாருங்க காய்ஸ், இந்த இடம்லாம் பயங்கரமாக இருக்குது காய்ஸ்.
இந்த இலை மேலே தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒட்டவே ஒட்டாதுங்க.
எங்கள் எங்கள் ஊரில் வந்து சேமந்தண்டுன்னு சொல்லுவாங்க இது பேர்.
கிட்டோடா
பாருங்க, எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் இதில் ஒட்டவே ஒட்டாதுங்க.
கொடுக்க உள்ள போடா, ஒன்றும் பண்ணாது.
என்னடாங்க கடிச்சிச்சா?
கைஸ், ஃபஸ்ட் டைம் ஒரு நண்டு கையில் பயம் இல்லாமல் பிடிச்சிருக்கேன் பாருங்க.
எந்த இடத்துல இருக்குது? ஒருத்த நண்டை கையிலேருந்து தூக்கின்னு வரோம்.
எப்பா இங்கே பாருங்க, ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு கிலோ நண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ சூப்பரான ஒரு நண்டுங்க கைஸ். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய நண்டு இருக்கிறதுல ரொம்ப பெரிய நண்டு நம்ம பிடிச்சதுல.
கால் கிலோ வருமாடா?
இங்கே பாருங்க, இப்படி இப்படி
கால் கிலோ வருமா?
ஒரு நூறு கிராம் வருங்க கைஸ், ஒரு ஹண்ட்ரட் கிராம்.
இப்படி திருப்பி கேட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் நூற்றம்பது கிராம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பெரிய நண்டுங்க. இங்கே பாருங்க,
அதோட கையில் இருக்கிற கொடுக்க மட்டும் பாருங்க எவ்வளோ சைஸ் இருக்குன்ட்டு.
இதில் இந்த
நான் கடிச்சிச்சுன்னா கையிலேருந்து ரத்தம் பயங்கரமாக டேமேஜ் ஆகிடும்.
டேய் பெருசு சொல்லுடா டேய்.
இதில் வந்து நம்ம விரல் மாட்டுச்சுன்னா அப்படியே துண்டு கூட ஆயிருங்க, சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ பெரிய நண்டு, ரொம்ப பழைய நண்டுங்க.
ஆனால் இதவே தைரியமாக கையில் பிடிக்கிறாங்க நம்ம பையன் பாருங்க.
இவன் தைரியசாலி தாங்க.
அதுக்குன்னு ஒருத்தனை கூட்டிட்டு வந்திருக்க. பைக் உழுத்து போறமா டேய்.
சூப்பராக இருக்குங்க.
ஏய் மினி அங்க பாரு. இந்த விஷயத்தெல்லாம் நிறையா எல்லாம் அந்த இது மூடி நிற்குண்டா டேய். கல்லாண்டிக்குது பாருடா. இல்ல அங்க உனக்கு பாரு.
ஆ பெருசு போச்சு போச்சு, கீழே விழுறான் பாருங்க.
அது
சரி, ஒரு காலை கிளப்பி விழ போறான்.
கம்பிடா.
தான் போட பெருசுங்க.
ஏய் வாடா டேய் வாடா. என்னெல்லாம் மூன்றரை கிலோ குடிச்சிருக்கேன் வண்டி.
ஆ இப்போ போடுறா, பையில போடுறா. அப்படி இறங்கி நடந்து போடலாம். கைஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்திருந்தீங்களா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோக்கெலாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, அங்கே ஒரு செடி வித்தியாசமாக இருக்கு பாருங்க.
கட்டி பிடிச்சா புடா டேய்.
கைஸ், இவன் கையை பாருங்க, ஃபுல்லாக கடிச்சிருச்சுங்க.
அந்த கொடுக்கடா. இழுக்க வர. ஐயோ போச்சே.
கைஸ், ரொம்ப பார்த்தீங்கன்னா இதே கொஞ்சம் சேஃப்டியாக பிடிக்கணுங்க. அங்கே பாருங்க, இவன் கை ரொம்ப கடிச்சு பிடிச்சிருச்சுங்க. பெரிய நண்டு.
பெருசு தானே.
இந்த நண்டு தாங்க இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் இவனை கையை கடிச்சதுங்க. பாருங்க, ரொம்பலாம் ஒன்றும் கடிக்கல, கடிச்சிருச்சு.
ரெண்டு கிலோ ஒண்ணுமே ஆகாது போ.
ஆனால் ரத்தம் வர அளவுலாம் கடிக்கலைங்க.
ஏய் நோ நோ அது பொண்ணு பிடிச்சிட்டாங்க ரெண்டு இது. ஏய் போடா.
ஆ நம்ம லாஸ்ட்டாக போகிறோம்னு சொன்ன வாட்டர் ஃபால்ஸுக்கு தாங்க இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். Vathalmalai மேலே ஏறி வந்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்த உடனே ஒரு கடை இருக்குங்க. அந்த கடைக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கொடித்தடை மாதிரி போகும். அதில் இறங்கி போனீங்கன்னா சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸாக இருக்குங்க. அந்த வாட்டர் Falls எல்லாம் கிராஸ் பண்ணி போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய வாட்டர் ஃபால்ஸாக இருக்குங்க. இங்கே வந்து Friends ஓட சேஃப்டியாக குளிக்கணும்னா மட்டும் கீழே இறங்கி குளிங்க. ஏன்னா கீழே இறங்கி மேலே ஏறுறதே ரொம்பவே கஷ்டங்க. நாங்கள் குளிக்கும் போதே ஆசையாக இருக்கும், அதனால் வலிக்கு வலிக்கி விட்டுச்சுங்க. கீழேயே நிறைய டைம் விழுந்துட்டோம். ஸோ Friends ஓட குளிக்கணும்னா மட்டும் குளிங்க. Friends மட்டும் வந்து குளிங்க, ஃபேமிலியோட வந்து குளிக்கவே குளிக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். கருவேப்பிலை காட்டில் விளையிற கருவேப்பிலை செடிங்க, செம்ம வாசமாக இருக்குங்க. இதோட வாசனை வேற லெவலில் இருக்கு.
ஹாய் கைஸ், இதுதான் காட்டு மல்லின்னு சொல்லுவாங்க. இது பேர் தான் காட்டு மல்லி. யாருக்கெல்லாம் தெரியுமோ கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் காட்டு மல்லி, காட்டுல விளையிறது பாருங்க. அவ்வளோதான், விளாக் முடிஞ்சு பஜ்ஜி சாப்பிட்டு கிளம்ப போறோம்.
ம் கொடுக்குறான் நல்லா தூக்குடா டேய், போதும்.
கைஸ் எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம் பாருங்க. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ நண்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
எத்தனை நாலஞ்சு தான் ஆகும்.
அவ்வளோ போட்டுறா.
அவ்வளோதான். அதான் போகிற வேணாம்.
ஆப்ரோடு மோசம் தானே.
கரெக்டாகிறப்பா.
கூட ஒருத்தன் கமெண்ட் பண்ணுவானப்பா, கையில் வச்சு போறானே இது வடக்கா.
காட்டுறா
கன்சாமி உப்பு போட்டு உப்பு போட்டு வரணும் கொஞ்சம்.
ஆ போகிறாங்க.
அது போடா. ஏ புத்தி பெத்தாரு.
ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
சரியா காரமாக இருந்தால் தான் சரியா சூப்பராக இருக்கும்.
ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று போட.
யூஸ் போனால் வாய்ஸு கொடு, எல்லாம் கொடு.
அன்னைக்கு பேர் வத்தமலைக்கு போன ஏனோ தானோன்னு போட்டோம். இது என்னடா வீடியோன்னு போட்டால்.
நான் அப்புறம் வேணும்.
Friends இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு நண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வாசனை ரொம்பவே சூப்பராக வருதுங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன் எடுத்து, மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. வாங்க நம்ம இலையில குட்டி இனிமேல் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
மசாலா உள்ளக்கு இது பேர் அதுங்க தான் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு ஒரு புடி
போட்டியா? ஆ ஓல்டு போதும். நீ
போன ஒரு அடி மசாலா எப்படா இருக்கு
கூட
ஜோ? எப்படி இது எப்படா இருக்குது?
அந்த அளவுக்கு நல்லா இருக்கும், போதும்.
நம்ம சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் ஒரு ஃபாலோ பண்ணி விட்ருங்க. ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye guys.